கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய அப்பாவான சுரேஷ்குமார் வந்து சமீபத்திய ஒரு மலையாள பேட்டியில் vijay அவர்கள் நடித்த leo படத்தை பற்றி பேசியிருந்தார். அதை பேசும்போது அவர் சொன்ன விஷயங்கள் vijay ரசிகர்களை ரொம்பவே கோவப்படுத்தி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு விஷயம் சொன்னார். அதாவது leo படம்லாம் எனக்கு பெருசாக பிடிக்கல, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கிளைமேக்ஸில் ஒரு காட்சி இருக்குது, இரநூறு பேர் இருப்பாங்க, இவர் ஒத்தையாக போய் அடித்து போட்டு வந்துடுவார், இதெல்லாம் என்னது அப்படின்ட்டு அவர் வந்து அந்த மலையாள சேனலுக்கு பேட்டி கொடுத்துருந்தார்.
അതെന്തുകൊണ്ടാണ് ഇപ്പം ഞാൻ leo എന്ന് പറഞ്ഞ പടം കണ്ടിട്ട് എനിക്കതൊരു വലിയ സ- സംഭവമായിട്ടൊന്നും തോന്നിയില്ല. എന്ന് വെച്ചാൽ അതിൻ്റെ അകത്ത് ഒരു ഒരു ക്ലൈമാക്സിലെ ഫൈറ്റ് വരുമ്പോഴത്തേക്ക് ഇരുന്നൂറ് പേരെ ഇടിച്ചിടുന്നുണ്ട് ഒരു അങ്ങനെ ഒരു സംഭവം ഒന്നും നമുക്ക് അങ്ങനെ.
இதுதான் vijay ரசிகர்களை கொந்தளிக்க வச்சிருக்கு. அதுவும் வேறு யாரும் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, கீர்த்தி சுரேஷ் அவங்க அப்பாவே இப்படி சொல்லியிருக்காரே அப்படின்னு கீர்த்தி சுரேஷ் அவங்க அப்பா மேலே எல்லாரும் கொலகாண்டில் இருக்காங்க.